ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நாலு முட்டையை வச்சு ஒரு முட்டை குழம்பு வைக்க போகிறேன் டக்குன்னு. வாங்க என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு நாற்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். நாற்பது அம் ஒரு நாற்பது கிராம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, அது குழம்புக்கு தேவையான உப்பு, கொத்தமல்லி, நாலு முட்டை, தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து பன்னெண்டு பூ பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் கடாயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான், நல்லெண்ணெய். எண்ணெய் காயட்டும். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுடலாங்க. பொரியட்டும். பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு நான் நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. ஆனால் கீரி போட்டால் தான் காரம் இறங்கும். இது நான் ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன் நாலு பச்சை மிளகா. முழுசாக போடும்போது லேசாக ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு போடுங்க, அப்போ தான் வெடிக்காது. இந்த குழம்பு ஃபுல்லாக அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து மீன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா கீரி போட்டால் தான் ரொம்ப காரம் ஜாஸ்தி ஆகிடும். கீராமல் இந்த மாதிரி போடும்போது நம்ம மறுநாள் நம்ம கஞ்சி குடிக்கும்போது அந்த பச்சை மிளகா எடுத்து வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லா வதங்கட்டும். சாஃப்டாக வதங்கினா போதுங்க. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் தீயை குறைச்சி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி வந்து தண்ணி வதங்காது, ஜூஸியாக இருக்கும். இப்போ வதங்கிருச்சா பார்ப்போங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. நல்லா அப்படியே ஜூஸியாக இருக்குது. தீயை குறைச்சி வச்சா மட்டும்தான் அப்படி இருக்கும். மஞ்சாத்தூள் போட்டுப்போம். அந்த எண்ணெயிலே நடுவில் கொஞ்சம் ஓரமாக தள்ளிட்டு இந்த எண்ணெயில் வந்து மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இந்த நாற்பது கிராம் கரெக்டாக இருக்குங்க. நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நாற்பது கிராம் புளிக்கு நாற்பது கிராம் மிளகாத்தூள். இந்த பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்குவோம். இப்போ அந்த புளி எடுத்து ஊற்றிக்கலாங்க. கரைச்சி வச்ச புளி.
புளி கரைக்கிறதுக்கு கால் லிட்ரு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கிங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்புறமா முட்டை ஊற்றலாம். மூடி வச்சிடலாங்க. தீயை குறைச்சி வச்சிடலாம். என்னதான் நம்ம புது முட்டையாக வாங்கினா கூட இந்த மாதிரி தனித்தனியாக ஊற்றி நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் நேரடியாக குழம்புல ஊற்றணுங்க. இது வந்து மிளகாத்தூள் வச்சு இந்த கிண்ணம், அதனால் இது சிவப்பாக தெரியுது. இது மாதிரி தனித்தனியாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றலாங்க. அப்படியே குழம்பு மேலே குழம்புலேயே ஊற்றிட்டிங்கன்னா அதில் கெட்டு போன முட்டை இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்குங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ வந்து முட்டை ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இதான் கரெக்டான பக்குவம். ஒன்று ஒன்றா எடுத்து மெதுவாக ஊற்றிடலாம். உடையாமல் பொறுமையாக ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முழுசு முழுசாக கிடைக்கும். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் கரண்டி போடாதீங்க, அப்படியே மூடி வச்சிடலாம். தீயை குறைச்சே வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து லைட்டாக வந்து முட்டையை வந்து அப்படியே வந்து திருப்பி விடுவோம். அப்போ தான் உடையாமல் இருக்கும். பாருங்க, அவ்வளோதான். அப்போ தான் வந்து முழுசு முழுசாக இருக்கும் நம்மளுக்கு. தோசை கரண்டி அதுக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன் நான். அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நேரம் ஓவராக கொதிக்க விட்டோம்னா லப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.